ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. 23/1/2025 தை மாதம் 10ஆம் நாள் வியாழக்கிழமை, தேய்பிறை நவமி திதி மாலை 5:39 வரை உள்ளது. அதன் பிறகு தசமி திதி ஆகும். விசாக நட்சத்திரம் விடியற்காலை 5:09 வரை உள்ளது. அதன் பிறகு அனுச நட்சத்திரம் ஆகும். கண்டம் நாமயோகம் பின் இரவு 3:56 வரை உள்ளது. அதன் பிறகு விருத்தி நாமயோகம் ஆகும். வணிசைக்கரணம் இன்று. சித்தயோகம் நாள் முழுவதும். நேத்திரம் 1 ஜீவன் அரை உள்ள நாள். விவாகச் சக்கரம் வடக்கு, வாரசூலை தெற்கு, யோகினி நிருதியில். மீனராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பேச்சுவார்த்தை, வீண் பேச்சுவார்த்தைகள் கூடாது. மனக்கலக்கம் ஏற்படும் நாள். பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெய்வீக அனுகூலம் உண்டு. வேண்டியது நிறைவேறும். கார்த்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எடுத்து வைக்கும் காரியங்கள் அனைத்தும் தடை தாமதம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து செயல்களும் வெற்றியாகும். மிருகசீரிச நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நலம். திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மனம் அமைதி காக்க வேண்டிய நாள். பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்னோர்களின் நல்ல ஆசையால் காரியங்கள் ஜெயம் உண்டாகும். ஆயிலி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சகல காரியங்களும் வெற்றியாகும்.
இன்று தேய்பிறை நவமி திதி என்பதால் இன்று காலை தூங்கி எழுந்திருக்கும் போது உங்கள் வலது பக்கம் மூக்கில் மூச்சுக்காற்று நன்றாக வருகிறதா என்று கவனியுங்கள். பிறகு வலது பக்கம் பார்த்து எழுந்து நடந்து போங்கள். கிழக்கு, வடகிழக்கு, வடக்கு, வடமேற்கு இந்த திசை பக்கம் போனீர்கள் என்றால் தொழில் வியாபாரம் நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மிக முக்கிய குறிப்பு, சளி இரும்பல் உடலில் இருக்கக்கூடாது. சுவாசம் சரியாக இயங்காது. இன்று திருவோண நட்சத்திரக்காரர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பண விஷயத்தில் பல சிக்கல்கள், சண்டைகள், சச்சரவுகள் தான் ஏற்படும். ஆகையால் விழிப்புணர்வாக செயல்படுங்கள். அதேபோல மக நட்சத்திரக்காரர்கள் விசாக நட்சத்திரக்காரர்களிடம் இன்று விலகி இருப்பது நல்லது. மனக்கசப்பு ஏற்படும் நாள். உஷார். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இன்று பஞ்சாயத்து பொதுஜன நியாய நடத்தைகளுக்கு போகக்கூடாது. வீண் பழி பாவங்கள் வந்து சேரும். ஆகையால் விலகியிருப்பது நல்லது. இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். பால்கோலமுடன் மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.